அனைவருக்கும் அன்பான வணக்கம். நான் உங்கள் பேரன்பிற்குரிய சித்தார்த்த பின்மன்யு. ரொம்ப முக்கியமான ஒரு விஷயத்தை பற்றி பேச இருக்கேன். ரொம்ப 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 முக்கியமான ஒரு விஷயங்கள், ஆயுள் நீட்டிப்பு அப்படின்ற ஒரு விஷயங்கள் எப்படி நடக்கும், எப்படி நடக்குது. ஒருத்தருக்கு வந்து பார்த்தோன்னா அவங்களுடைய ஆயுள் முடிஞ்சிருச்சு. எக்ஸாம்பிள் வந்து பார்த்தோன்னா அவர் அவருடைய ஜாதக அமைப்புப்படி அவருடைய ஜனனகால ஜாதகம், அதாவது பிறந்தார். பிறந்தவங்க எல்லாருமே வந்து பார்த்தோன்னா ஒரு நாள் இறந்து தான் வந்து பார்த்தோன்னா ஆகணும். பிறப்பு எப்படி வந்து பார்த்தோன்னா உண்மையோ அதே மாதிரி இறப்பு அப்படின்ற ஒரு விஷயங்கள் உண்மை, அது கட்டாயம் வந்து பார்த்து நடந்தே ஆகணும். ஆனால் எல்லாருமே இங்கே இறப்பு அப்படின்ற ஒரு விஷயத்தை விரும்புறது கிடையாது. அது சின்ன குழந்தையிலேருந்து ஸ்டார்ட் பண்ணி ஏஜ்டு பர்சன் வரைக்கும் வந்து பார்த்தோன்னா என்னென்னா, எனக்கு இன்னும் அந்த கமிட்மெண்ட் இருக்குது, இன்னும் முடியணும், நான் இதை பார்க்கணும், என் பொண்ணுக்கு ஒரு கல்யாணம் பண்ணி பார்க்கணும், இல்லை ஒரு பிள்ளை கல்யாணம் பண்ணி பார்க்கணும், இல்லை வீடு கட்டி பார்க்கணும், இல்லை கடத்தெல்லாம் வந்து பார்த்தோன்னா அடிச்சுட்டு தான் வந்து பார்த்தோன்னா போகணும், நான் போயிட்டா யார் வந்து பார்த்தோன்னா பார்த்துக்கோ அப்படின்ற மாதிரி குடும்பம் சார்ந்த வந்து பார்த்தோன்னா ஒரு விஷயங்களா இருக்கலாம், இல்லை கனவுகள் சார்ந்த வந்து பார்த்தோன்னா ஒரு விஷயங்களா இருக்கலாம், இல்லை சமுதாயம் சார்ந்த ஒரு விஷயங்களா வந்து பார்த்தோன்னா இருக்கலாம். அதனால நான் வாழ்ந்தாகணும் அப்படின்ற ஒரு சூழலில் எல்லாருமே இருப்பாங்க. அது பெரும்பாலும் யாரும் அதில் விதிவிலக்கு அப்படின்லாம் வந்து பார்த்தோன்னா கிடையாது. ஒரு சிலர்கள் வந்து பார்த்தோன்னா உண்மையை உணர்ந்தவர்கள், இந்த ஆன்மீக ஞானத்தை வந்து பார்த்தோன்னா உணர்ந்த என்னட்டமாலும் வந்து பார்த்தோன்னா ஒரு ஆளுங்கள் எல்லாம் எப்போ மரணம் அப்படின்ற ஒரு விஷயங்கள் நிகழும், எந்த நொடியில் நிகழும், அந்த வள்ளலார் மாதிரி வந்து பார்த்தோன்னா ஒளியோட ஒளியை எப்போ போயிட்டு வந்து பார்த்தோன்னா கலப்பம் அப்படின்றது ரொம்ப நல்லாவே வந்து பார்த்தோன்னா தெரியும். நிச்சயமாக மருதமலையில் என்னுடைய ஆன்மாவும் ஒரு நாள் அப்படியே வந்து பார்த்தோன்னா கலக்கும், அதில் எந்த மாற்று கருத்தும் வந்து பார்த்தோன்னா கிடையாது. ஓகே, இப்போ காமனாக இருக்கவங்களுக்கும் வந்து பார்த்தோன்னா எப்படி ஆயுள் நீட்டிப்பு அப்படின்ற ஒரு விஷயங்கள் நடக்குது, என்ன காரணத்துக்காக நடக்குது, அது யாரால நிகழ்த்தி வந்து பார்த்தோன்னா வைக்கப்படுது அப்படின்ற ஒரு விஷயத்த ரொம்ப டீட்டெயிலாக வந்து பார்த்தோன்னா புரிஞ்சுக்குங்க. நான் ட்ராவலிங்கில் வந்து பார்த்தோன்னா இருக்கேன், இருந்தாலும் உங்களுக்கு இது ஒரு தேவையான ஒரு மெசேஜாக வந்து பார்த்தோன்னா இருக்கும். எஸ், ஃபஸ்ட்டு ஒருத்தருக்கு ஜனன கால ஜாதகத்தைப்படி வந்து பார்த்தோன்னா ஆயுள் முடிஞ்சிருச்சு, ஓகேவா. ஆனால் ஆனால் அவரை எக்ஸ்டென்ஷன் வந்து பார்த்தோன்னா பண்ணி மறுபடியும் இந்த பூலோகத்தில் அதே உடலோட அதே ஆன்மாவோட வந்து பார்த்தோன்னா நிச்சயமாக வந்து பார்த்தோன்னா வாழ வைக்க முடியும். அதில் எந்த வித மாற்று கருத்தும் வந்து பார்த்தோன்னா கிடையாது. இதே மாதிரி அதிசயங்களை வந்து பார்த்தோன்னா சித்தர்களும் இறை தூதர்களும், அதாவது மெசேஞ்சர் அப்படின்னு வந்து பார்த்தோன்னா சொல்லுவாங்க, இறை தூதர்களும் இறைவனும் வந்து பார்த்தோன்னா இதை பண்ணியிருக்கோம். நம்ம உடம்புல இருக்கக்கூடிய ஆன்மா என்னன்னா எப்பவுமே நம்ம உடம்புல இருக்கணும்னு வந்து பார்த்தோன்னா அது ஆசைப்படவே படாது. எப்படா வந்து பார்த்தோன்னா விடுதலை கிடைக்கும். இப்போ நம்ம எங்கேயாவது வெளியே போயிட்டு வந்து பார்த்தோன்னா வரோம், ரொம்ப ட்ரெஸ் எல்லாம் வந்து பார்த்தோன்னா மழையில நனைஞ்சு ஒரு மாதிரியா வேர்த்து விறுவிறுத்து வந்து பார்த்தோன்னா வரோன்னு என்ன பண்ணும், வீட்டுக்கு வந்தது ஃபர்ஸ்ட் அப்பாடான்னு சொல்லிட்டு இது எல்லாத்தையும் வந்து பார்த்தோன்னா கழட்டி போட்டு ஃப்ரெஷ்ஷாக ஒரு குளியல போட்டு வந்து பார்த்தோன்னா வேற ட்ரெஸ்ஸை மாற்றிட்டு வந்து பார்த்தோன்னா அக்கடான்னு சொல்லிட்டு அந்த சோபாவில் உட்காரும் போது ஒரு நிம்மதி கிடைக்கும்ல. அப்போ என்ன வந்து நமக்கு ஒரு நிம்மதி தேவை, நம்மளுக்கு ஒரு விடுதலை தேவை, நம்மளுக்கு ஒரு சுதந்திரம் வந்து பார்த்தோன்னா தேவை அப்படின்றதுக்காக தான் நம்ம அந்த வேலையை பார்க்குறோம். அதே மாதிரி நம்மளுடைய ஆன்மாக்கும் வந்து பார்த்தோன்னா ஒரு விடுதலை அப்படின்ற ஒரு விஷயங்கள் தேவை. அது என்னன்னா இந்த இந்த மாதிரி வந்து இந்த மனித கூட்டுக்குள்ள இந்த கூண்டுக்குள்ள நான் எனக்கு உட்காந்துருக்கிறதுக்கு விருப்பம் வந்து பார்த்தோன்னா கிடையாது. எப்பயாவது வாய்ப்பு கிடைச்சதுன்னா சட்டுன்னு வந்து பார்த்தோன்னா பறந்துடுவேன் அப்படின்னு வந்து இந்த ஆன்மா வில்லிங்காக இருக்கும், தயாராக இருக்கும் வெளியே போகிறதுக்கு. இந்த உடலை விட்டு வந்து பார்த்தோன்னா ஆன்மா வெளியே போச்சுன்னா செத்து போயிடுவாங்க. அதான் வந்து பார்த்தோன்னா கான்செப்ட். ஸோ அப்போ இந்த உடலை விட்டு இந்த ஆன்மா வெளியே போகிறதுக்கு வந்து பார்த்தோன்னா ரெடியாக இருக்கும். இதில் இன்னொரு பெரிய ஹைலைட்டான ஒரு விஷயம் என்னென்னா, இன்றைக்கி நம்ம நிறைய ஆக்சிடென்ட் வந்து பார்த்தோன்னா பார்த்துருப்போம். ஏன் ஒன்றுமே இல்லைங்க, சும்மா போனோம், ஒரு சின்ன அடிதாங்க, அதுக்குள்ளே வந்து பார்த்தோன்னா இறந்துட்டாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? அந்த ஆன்மா வெளியே போகிறதுக்கு வந்து பார்த்தோன்னா இமிடியட்டாக ரெடியாக இருந்திருக்கான். அந்த பாடியை விட்டு அப்பாடே சாமி என்னை விடுங்கடா நான் கிளம்புறா அப்படின்னு சொல்லிட்டு இந்த பாடியை விட்டு கிளம்புறதுக்கு அது தயாராக வந்து பார்த்தோன்னா இருந்திருக்கு. சில பேர் நம்ம சொல்லுவோம்ல, அகால மரணம் வந்து பார்த்தோன்னா அடைந்துட்டாரு, தூங்கிட்டே வந்து பார்த்தோன்னா இருந்தார், சடன்னு வந்து பார்த்தோன்னா இறந்துட்டாரு, சும்மா கன்னத்தில் சும்மா லைட்டாக தான் வந்து பார்த்தோன்னா அடித்தாங்க, சடார்னு வந்து பார்த்தோன்னா இறந்துட்டாரு, படார்னு வந்து பார்த்தோன்னா இறந்துட்டாரு. இந்த கோயம்புத்தூர் சரௌண்டிங்லாம் மலார்னு இறந்துட்டார் அப்படின்னு வந்து பார்த்தோன்னா சொல்லுவாங்களே, மலார்னா வேகமாக வந்து பார்த்தோன்னா இறந்துட்டாரு, மடமடன்னு வந்து பார்த்தோன்னா இறந்துட்டாரு. இந்த மாதிரி ஒவ்வொரு ஊருக்கும் ஒரு ஒரு பாஷைகள் வந்து பார்த்தோன்னா இருக்கும். ஸோ அப்போ அந்த ஆன்மா வெளியே போகிறதுக்கு வந்து பார்த்தோன்னா ரெடியாக இருக்குமே. அதே மாதிரி தான் நம்ம ஒவ்வொருத்தருடைய உடல்ல இருந்தும் இந்த ஆன்மா பிரியும் போது வந்து பார்த்தோன்னா மரணம் அப்படின்ற ஒரு விஷயங்கள் வந்து பார்த்தோன்னா நிகழுது. அதனால தான் வந்து பார்த்தோன்னா இறந்து போகிறாங்க. அப்போ இந்த ஆன்மாவுக்கு ஒரு விடுதலை வந்து பார்த்தோன்னா கிடைக்கணும். இறந்த உடனே அந்த ஆன்மா என்ன பண்ணும், அப்பா விடுதலை கிடைச்சதுடா சாமி, இதுக்கப்புறம் கடவுளே என்னை வேற எந்த ஒரு உடம்புக்குள்ளேயும் அமுச்சு விட்டுறாதியா, போதியா, நான் நிம்மதியாக வந்து பார்த்தோன்னா எங்கேயும் அப்படியே காத்தோடு காத்தா வந்து பார்த்தோன்னா வானத்தில் அப்படியே பறந்துட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆன்மா வந்து பார்த்தோன்னா சொல்லும். இருந்தாலும் திரும்ப ஒரு உடல் வந்து பார்த்தோன்னா கடவுள் கொடுப்பாரு. ஸோ அப்போ ஒரு விஷயம் வந்து பார்த்தோன்னா புரிஞ்சுக்குங்க, இங்கே உயிரோடு இருக்கக்கூடிய ஒவ்வொரு நபர்களும் அவங்களுடைய ஆயுளை நீட்டிப்பு அப்படின்ற ஒரு விஷயங்கள் பண்ணணும் அப்படின்னா, அவங்களுடைய ஆயுள் வந்து பார்த்தோன்னா நீட்டிப்பு, மரணத்தை வந்து பார்த்தோன்னா தள்ளி போடணும் அப்படின்னா அந்த ஆன்மா வந்து பார்த்தோன்னா அந்த உடல்ல தங்கணும், சந்தோஷமா வந்து பார்த்தோன்னா தங்கணும். சில பேர் நம்ம சொல்லுவோம்ல, பா இந்த என்னது செத்து பொழைச்சவன்டா, யமனையே பார்த்து சிரிச்சவன்டா அப்படின்னு சொல்லிட்டு மரணத்தோடைய தருவாய் வரைக்கும் போயிட்டு திரும்ப வந்தவங்களா இருக்காங்க. இந்த முதல வாய்க்குள்ள போயிட்டு திரும்ப வந்த மாதிரி மரணத்தோடைய வந்து பார்த்தோன்னா அந்த எண்டு வரைக்கும் போயிட்டு திரும்ப வந்த எத்தனையோ நபர்களை நான் பார்த்துருக்கேன். இன்க்ளூடிங் வந்து பார்த்தோன்னா எங்கள் அம்மா ஒரு காலகட்டத்தில் ரெண்டாயிரத்தி இருபதுல வந்து பார்த்தோன்னா அவங்களுக்கு இந்த கொரோனா காலகட்டத்தில் அவங்க இறந்திருக்க வேண்டியது. ஆனால் எக்ஸ்டென்ஷன் அப்படின்ற ஒரு விஷயங்கள் வந்து பார்த்தோன்னா அது நிகழ்த்த வந்து பார்த்தோன்னா பட்டது. இறைவன் வந்து பார்த்தோன்னா என்னுடைய கோரிக்கை ஏற்று வந்து பார்த்தோன்னா அந்த ஒரு விஷயங்கள் இருபத்தி நாலு வரைக்கும் வந்து பார்த்தோன்னா அதை பண்ணி கொடுத்தாருங்களே. சேம் அதே மாதிரி தான் நம்ம எல்லாருக்கிட்டையும் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லு, நூறு ஏழுல வந்து பார்த்தீங்கன்னா தப்பிச்சிட்டாப்பா, இப்போ இறந்து போயிடும் தான் நினச்சேன், எந்த வித பாசிபிலிட்டி இல்லை, எப்படி பழச்சானே தெரியல அப்படின்னா என்ன அர்த்தம்? அந்த ஆன்மா அந்த உடலுக்குள்ள இருக்கிறதுக்கு வந்து பார்த்தோன்னா அந்த ஆன்மா ஆசைப்படுது. அந்த ஆன்மா ஆசைப்பட்டு அது கடவுள்கிட்ட கோரிக்கை வந்து பார்த்தோன்னா வைக்கும். எப்பா இந்த இந்த உடல் நல்லா தான் வந்து பார்த்தோன்னா இருக்கு, இவன் என்னை நல்லா தான் வந்து பார்த்தோன்னா பார்த்துக்கிறான், அதுக்கப்புறம் அதுக்கு எதுக்கு எந்த வந்து பார்த்தோன்னா இங்கிருந்து வந்து பார்த்தோன்னா என்னை பிரித்து வந்து பார்த்தோன்னா அனுப்புற, வேற எவங்கிட்ட வந்து பார்த்தோன்னா போனால் என் நிலைமை என்னத்துக்கு வந்து பார்த்தோன்னா ஆகும்னு சொல்லிட்டு அந்த ஆன்மா கடவுள்கிட்ட புலம்பி வந்து பார்த்தோன்னா தீக்கும். அப்படி தீக்கிறதுனால கடவுள் என்ன பண்ணுவார், சரி போ இருந்துட்டு போ, நல்லா பார்த்துக்கிறான்ல, நல்லா பார்த்துக்கிறான்ல, ஓகே இருந்துட்டு போ. இப்போ நம்ம சொல்கிறோம்ல, நம்ம வீட்டில் வந்து பார்த்தோன்னா ஹஸ்பண்ட் ஒய்ஃபுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா எப்போவுமே முட்டல் மோதலாக இருக்குது. இந்த பேர் சரியாக வந்து பார்த்தோன்னா இல்லைன்னா என்ன பண்ணுறோம், எப்பா வேண்டவே வேண்டாம், நீ பாட்டு உன் வீட்டில் இரு, நான் போய் தனியாக எங்கள் ஆத்தா வீட்டில் வந்து பார்த்தோன்னா இருந்துக்கிறேன், எங்கள் அம்மா வீட்டில் வந்து பார்த்தோன்னா வாழ்ந்துக்கிறேன். டிவோர்ஸ் வரைக்கும் வந்து பார்த்தோன்னா போதில்லை. என்ன காரணம்? அதாவது நான் பீஸ்ஃபுல்லாக வாழல, உங்க கூட பீஸ்ஃபுல்லாக வாழ முடியாது. அதே மாதிரி சில பேரண்ட்ஸ் வந்து பார்த்தோன்னா இருக்காங்க, சில வந்து பார்த்தோன்னா குழந்தைகள் வந்து பார்த்தோன்னா இருக்காங்க, நிறைய நண்பர்கள் வந்து பார்த்தோன்னா இருக்காங்க. அப்படின்னா எந்த இடத்துல உங்களுக்கான சுதந்திரம் கிடைக்கப்படவில்லையோ, எந்த இடத்துல உங்களுக்கான மன நிம்மதி கிடைக்கப்படலையோ, உங்களுக்கான அங்கீகாரமும் உங்களுக்கான அப்ரிசியேஷனும் வந்து பார்த்தோன்னா எந்த இடத்துல எந்த நபராலும் உங்களுக்கு தொடர்ந்து புறக்கணிக்கப்பட்டுட்டு வந்து பார்த்தோன்னா இருக்கும், அந்த இடத்துல இருந்து நீங்க வெளியேறுவதற்கு எப்படி தயாராக வந்து பார்த்தோன்னா இருக்கீங்களோ அதே மாதிரி நம்மளுடைய உடலை விட்டு இந்த ஆன்மா வெளியேறதுக்கு தயாராக வந்து பார்த்தோன்னா இருக்கு. அதுவே அந்த ஆன்மாவை நீங்க நல்லா பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா, இப்போ பாருங்களேன், உங்க அப்பா அம்மா உங்களை நல்லா பார்த்துட்டு வந்து பார்த்தோன்னா இருக்காங்க. எங்கன்னா வெளியே போகிறதுக்கு வந்து பார்த்தோன்னா தோணுமா? உங்க ஆத்துக்காரர் உங்களுடைய கணவர் நல்லா பார்த்துருக்காரு, உங்களுடைய வந்து பார்த்தோன்னா வீட்டம்மா நல்லா பார்த்துருக்கு, ஒய்ஃப் நல்லா உங்களை பார்த்துட்டு இருக்காங்க, உங்களுடைய குழந்தைகள் நல்லா பார்த்துட்டு வந்து பார்த்தோன்னா இருக்காங்கன்னா வெளியே போகிறதுக்கு ஒரு ஐடியா வந்து பார்த்தோன்னா வருமா? வர்றதுக்கான வாய்ப்புகளே சுத்தமாக வந்து பார்த்தோன்னா கிடையவே கிடையாது. காரணம் வந்து பார்த்தோன்னா என்ன, என்னைய தான் நல்லா பார்த்துக்கிறாங்களே, அதுக்கப்புறம் எதுக்கே நான் இந்த இடத்த விட்டு வந்து பார்த்தோன்னா போக போகிறேன்? நான் சொல்கிற விஷயங்கள் உங்களுக்கு புரியும் நான் நம்புகிறேன். இந்த இடத்த விட்டு நான் ஏன் போக போகிறேன்? அதே மாதிரி தான் நம்மளுடைய ஆன்மான் நம்மளுடைய உடலை விட்டு வந்து பார்த்தோன்னா போகாமல் இருக்கணும் அப்படின்னா அதை சந்தோஷப்படுத்தணும். அதை சந்தோஷப்படுத்தினாவே போதும், ஆட்டோமேட்டிக்காக அது நம்ம உடலை விட்டு வந்து பார்த்தோன்னா போகாது. எப்படி சந்தோஷப்படுத்த முடியும், எப்படி நிம்மதியாக வந்து பார்த்தோன்னா இருக்க வந்து பார்த்தோன்னா முடியும் அப்படின்னா இறை சிந்தனைக்குள்ள போகணும், புண்ணிய கர்மாக்கள் வந்து பார்த்தோன்னா போகணும், நிறைய புண்ணியங்களை வந்து பார்த்தோன்னா செய்யணும், நிறைய தான தர்மங்களை வந்து பார்த்தோன்னா செய்யணும், கோயிலுக்கு போகணும். கோயிலுக்கு போயிட்டு எல்லாரும் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன போல வந்து பார்த்தோன்னா தொடர்ந்து வேண்டுதலை வந்து பார்த்தோன்னா வைக்கணும். கோயிலுக்கு போகும்போது இப்போ பாருங்களேன், ஒரு குடிகாரன் கூட வந்து பார்த்தீங்கன்னா கண்டினியூஸாக வந்து பார்த்தோன்னா ஒரு பொண்ணால் குடும்பம் நடத்த முடியுமா? ஒருத்தன் கண்டினியூஸாக குடிச்சிட்டு வந்து பார்த்தோன்னா இருக்கான், அவங்க கூட உங்களால் ஒரு லாங் ட்ராவல் வந்து பார்த்தோன்னா பண்ண முடியுமா? குளிக்காமல் ஒரு மாதிரி அப்படியே பாடி ஃபுல்லாக ஒரு ஒரு துர்நாற்றம் வந்து பார்த்தோன்னா அடிக்குது. ஸோ அந்த இடத்துல வந்து பார்த்தோன்னா அந்த நபர் கூட உங்களால் ட்ராவல் பண்ண முடியுமா? ஏதோ வந்து பார்த்தீங்கன்னா வேற வழி கிடையாதுங்க, கொஞ்ச நேரம் அப்படின்னா கூட பரவாயில்ல, எவ்வளோ நேரத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே கொமட்டலோடு வந்து பார்த்தீங்கன்னா இருக்க முடியும்? அப்போ இருக்க முடியாதுல்ல. அதே மாதிரி தான் இந்த ஆன்மாவை வந்து எப்படா இவன் பாடியில் வந்து பார்த்தோன்னா இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு தவியாக தவிக்கும் போது நீங்கள் அந்த இடத்துல ஒரு நல்லவர்களாக இருக்கீங்க, அடுத்தவர்களுக்கு நல்லது வந்து பார்த்தோன்னா நினைக்கிறீங்க, ஒரு புண்ணிய ஆத்மாவாக வந்து பார்த்தோன்னா இருக்கீங்க, இறை சிந்தனையோடு வந்து பார்த்தோன்னா இருக்கீங்க. நீங்கள் எந்த மதத்தை சார்ந்தவராக வந்து பார்த்தோன்னா இருந்தாலும் சரி, உங்களுடைய ஆலயங்களுக்கு வந்து பார்த்தோன்னா நீங்கள் போகிறீங்க, இல்லை சர்ச்சுக்கு வந்து பார்த்தோன்னா போகிறீங்க, இல்லை மசூதிக்கு வந்து பார்த்தோன்னா போகிறீங்க, என்னோட சேர்த்து என் குடும்பத்தோடு சேர்த்து வந்து பார்த்தோன்னா எல்லாருமே நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு மனசார ஒரு வேண்டுதலை வந்து பார்த்தோன்னா வைக்கிறீங்க. இதெல்லாம் வைக்கும்போது இந்த ஆன்மா பார்த்து ரசிக்கும். அதை நம்மளுடைய ஆன்மா பார்த்து, டேய் இம்புட்டு நல்லவனா வந்து பார்த்தோன்னா இருக்கானடா, உங்க உங்ககிட்ட காசு இல்லாம போகலாம், நீங்கள் கடன்காரனாக இருக்கலாம், கடங்காரியாக வந்து பார்த்தோன்னா இருக்கலாம், இல்லை நீங்கள் ஏழையாக கூட வந்து பார்த்தோன்னா இருக்கலாம், என்ன மாதிரி இல்லை நோய்வாய்ப்பட்டு கூட இருக்கலாம், இப்படி கூட வந்து பார்த்தோன்னா வச்சுங்களேன். ஆனால் உங்களுடைய ஆன்மா உங்களை விட்டு பிரியாது. அதாவது அவ்வளவு எளிதில் உங்களுக்கு மரணத்தை உங்களுடைய ஆன்மா நிகழ வந்து பார்த்தோன்னா விடாது. காரணம் என்னன்னா அதுக்கு இந்த உடலை வந்து பார்த்தோன்னா ரொம்ப பிடிச்சிருச்சு. நம்ம சொல்கிறேன்ல, ஒருத்தனை பிடிச்சிட்டாலே வந்து பார்த்தோன்னா போதும். லவ்ன்றதே வந்து பார்த்தோன்னா என்ன, எனக்கு ஒரு பொண்ணு பார்த்தேன், எனக்கு அந்த பொண்ணோட கேரக்டர் பிடிச்சிருக்கு, வாழ்ந்தா இவ கூட வந்து பார்த்தோன்னா வாழ்ந்தா என் லைஃப் நல்லா இருக்கும். அதே மாதிரி தான் அந்த பொண்ணும் நினைக்கிறான்னா இது மாதிரி தான் காதல், இது மாதிரி தான் காதல். எனக்கான வந்து பார்த்தோன்னா ஒரு செக்யூரிட்டியும் ஒரு சேஃப்டியும் ஒரு நம்பகத்தன்மை ஒரு கிரெடிபிலிட்டியும் வந்து பார்த்தோன்னா அந்த நபர் உருவாக்கி தராரு. அதனால நான் இங்க இருக்கிறது இவர் கூட வந்து பார்த்தோன்னா வாழ்றதுக்கு இவரை நான் லவ் பண்ண போறேன் அப்படின்னு வந்து பார்த்தோன்னா அந்த எண்ணங்கள் தானா வரும். அதே தான் வந்து பார்த்தோன்னா இங்கேயும். அப்ப ஆன்மா சந்தோஷம் அடையணும் அப்படின்னா என்ன பண்ணணும்? ஆன்மாவை சந்தோஷப்படுத்துறதுக்கு வந்து பார்த்தோன்னா இறை ஆலயங்களுக்கு வந்து பார்த்தோன்னா செல்லணும். ஏன்னா அங்கதான் வந்து பார்த்தோன்னா அந்த புவியீர்ப்பு விசையை வந்து பார்த்தோன்னா எப்படி நம்ம சொல்றோம், அதே மாதிரி இறையோட சக்தி வந்து பார்த்தோன்னா அந்த இடத்துல அந்த இடம் ஃபுல்லா நிரம்பி வந்து பார்த்தோன்னா இருக்குமே. அது இந்த ஆன்மாக்கு வந்து பார்த்தோன்னா ஒரு எனர்ஜி, அது ஒரு சோல். இந்த சோலுக்கு அது ஒரு ஃபுட்டு மாதிரி வந்து பார்த்தோன்னா நீங்கள் அந்த இடத்துக்கு போகும்போது உங்கள் ஆன்மா உங்களை அறியாமலே சந்தோஷப்படும். இந்த குழந்தைங்கள்லாம் வந்து பார்த்தோன்னா நீங்கள் எவ்வளோ பெரிய ந நகை கடைக்கு கூப்பிட்டு வந்து பார்த்தோன்னா போனாலும் சரி, எவ்வளோ காஸ்ட்லியான வந்து பார்த்தோன்னா ஒரு இடத்துக்கு கூப்பிட்டு போனாலும் சரி, அவங்களுக்கு பிடிச்சது மணலில் விளையாடுறது, மண்ணில் விளையாடுறது, பார்க்கில் விளையாடுறது, குழந்தைங்க கூட விளையாடுறது, அதுதான் வந்து பார்த்தோன்னா அது அதுங்களுக்கு வந்து பார்த்தோன்னா பிடிக்குமே. அப்போ அதே மாதிரி தான் இந்த குழந்தைங்க மாதிரி நம்மளுடைய ஆன்மாவும் சரி, எந்த இடத்துல வந்து பார்த்தோன்னா போனால் இந்த ஆன்மாவுக்கு வந்து பார்த்தோன்னா நிம்மதியும் சந்தோஷம் அதிகமாக பெருகுமோ அந்த விஷயத்தை நீங்கள் தொடர்ந்து பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காக அந்த ஆன்மா உங்கள் கூட இருக்கிறதுக்கு வந்து பார்த்தோன்னா அது சந்தோஷப்படும். சந்தோஷப்படுறது மட்டும் இல்லாமல் நிச்சயமாக உங்களுக்கு மரணத்தை வந்து பார்த்தோன்னா அது தள்ளி போட வைக்க தேவையான எல்லா வேலைகளும் பார்க்கும். இதை தான் நான் எல்லாருக்கிட்டையும் வந்து பார்த்தோன்னா சொல்லிட்டு இருக்கேன். எல்லாருக்கும் வந்து பார்த்தோன்னா நான் போதிக்கிறது என்னுடைய சிஷியர்லேருந்து, என் கூட பயணிக்கிற வந்து பார்த்தோன்னா இருக்கக்கூடிய நபர்கள்லேருந்து, என்னை ஃபாலோ பண்ணுறவங்கலேருந்து எல்லாருக்கும் சொல்கிற ஒரு விஷயங்கள், நிறைய புண்ணிய காரியங்களை வந்து பார்த்தோன்னா செய்யுங்க. ஒரு வாரத்தில் உங்களால் எத்தனை நாள் கண்டினியூஸாக கோயிலுக்கு போக முடியும், டைம் கிடைக்கிறப்பெல்லாம் எப்பப்பெல்லாம் கோயிலுக்கு போக முடியும், எப்பப்பெல்லாம் சர்ச்சுக்கு போக முடியும், எப்பப்பெல்லாம் மசூதிக்கு வந்து பார்த்தோன்னா போக முடியுமோ அந்த இடத்துக்கு நீங்கள் போங்க. உங்களுடைய ஆன்மாவுக்கு ஒரு பெரிய பலம் வந்து பார்த்தோன்னா கிடைக்கும். ஒன்று. ரெண்டாவது ஒரு விஷயங்கள் வந்து பார்த்தோன்னா எவ்வளோ முடியுமோ அவ்வளோ அன்னதானம் வந்து பார்த்தோன்னா பண்ணுங்க. எவ்வளோ அன்னதானம் பண்ண முடியுமோ அவ்வளோ அன்னதானம் வந்து பார்த்தோன்னா பண்ணுங்க. நான் சம்பாதிக்கிறதே வந்து பார்த்தோன்னா சொற்பம் தாங்க, இருந்தாலும் பரவாயில்ல, அதுலேருந்து கொஞ்சமாக வந்து பார்த்தோன்னா எடுத்து ஒரு பிடி அரிசியாச்சும் வந்து பார்த்தோன்னா நான் ஒரு நாளைக்காவது நான் வாங்கி கொடுக்குன்ற அந்த ஒரு எண்ணத்தில் ஸ்ட்ராங்காக வந்து பார்த்தோன்னா இருங்க. உங்களுடைய ஆன்மா சந்தோஷமாக வந்து பார்த்தோன்னா இருக்கும். ரெண்டு. அடுத்து மூணாவது வந்து பார்த்தோன்னா ஒரு விஷயங்கள், எத்தனை பேரை மனசார வாழ்த்த முடியும். இப்போ நான் காலையில் வந்து பார்த்தோன்னா எழுந்தேன்னா பிரம்மமுகத்தில் எழுந்து குளிச்சுட்டு வந்து பார்த்தோன்னா தியானம்லாம் வந்து பார்த்தோன்னா பண்ணிட்டு ப்ரேயரில் உட்காரும் போது வந்து பார்த்தோன்னா பட்டையெல்லாம் வந்து பார்த்தோன்னா போட்டு எனக்கு யார் யாரெல்லாம் வந்து பார்த்தோன்னா நன்றியுடைய நபர்களோ எல்லாருக்கும் நன்றி சொல்லுவேன். சின்ன உதவி வந்து பார்த்தோன்னா பண்ணாலும் சரி எல்லாருக்கும் நன்றி சொல்லுவேன். அவங்க மட்டும் கிடையாது, அவங்க குடும்பத்தோட நல்லா வந்து பார்த்தோன்னா இருக்கணும். அவங்க சந்தோஷத்துக்கு காரணமான நபர்கள் யாராரோ அவர்களும் நல்லா வந்து பார்த்தோன்னா இருக்கணும் அப்படின்ற ஒரு தொடர் வேண்டுதலை வந்து பார்த்தோன்னா வச்சுட்டு தான் அதுக்கப்புறம் என்னுடைய ரொட்டீன் லைஃபே வந்து பார்த்தோன்னா நான் பார்க்க வந்து பார்த்தோன்னா ஸ்டார்ட் பண்ணுவீங்களே. இது ஒன். இது மூணாவது. அதே மாதிரி வந்து பார்த்தோன்னா நீங்களும் என்ன பண்ணணும், எல்லாரும் நல்லா இருக்கணுன்ற ஒரு வேண்டுதலை வந்து பார்த்தோன்னா வைக்கணும். அடுத்து நாலாவதாக இருக்கக்கூடியதான் மிக முக்கியமான வந்து பார்த்தோன்னா ஒரு விஷயங்கள். இதுதான் எல்லாருக்குமே கிடைக்காத ஒரு பெரும் பாக்கியம். என்னன்னா குருமார்கள் கிட்ட வந்து பார்த்தோன்னா ஆசீர்வாதம் வாங்கணும். குருமார்கள் கிட்ட வந்து பார்த்தோன்னா சாபத்தை வாங்கக்கூடாது. குருமார்கள் கிட்ட வந்து பார்த்தோன்னா கோபத்தை சம்பாதிக்க கூடாது. குருமார்களுடைய கோபத்துக்கு ஆளாக கூடாது. குருமார்கள் கிட்ட வந்து பார்த்தோன்னா நல்ல பேர் வந்து பார்த்தோன்னா எடுக்கணும். குருமார்கள் கிட்ட வந்து பார்த்தோன்னா தொடர்ந்து வந்து பார்த்தோன்னா குரு ஆசீர்வாதத்தை வந்து பார்த்தோன்னா நீங்க தொடர்ந்து வாங்கிட்டே இருக்கீங்க அப்படின்னா கோயிலுக்கு போனா என்ன வந்து பார்த்தோன்னா அந்த ஆன்மாக்கு தேவையான என்ன எனர்ஜி கிடைக்குமோ, என்ன சாப்பாடு கிடைக்குமோ அந்த விஷயங்கள் ஒரு குருமார். இப்போ நான் உங்களை மனசார வாழ்த்துறேன், நான் ஒரு குருவா இருந்து வந்து பார்த்தோன்னா நான் உங்களை மனசார வாழ்த்துறேன் அப்படின்னா அந்த பிளஸ்ஸிங் உங்களுக்கு அப்படியே பரிபூர்ணமா வந்து பார்த்தோன்னா கிடைக்கும். ஆனால் அது கூட வந்து பார்த்தோன்னா சேர்ந்து சில சூட்சமங்கள், இறை சூட்சமங்களை வந்து பார்த்தோன்னா ஃபாலோ பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காக வந்து பார்த்தோன்னா அந்த ஆன்மா சந்தோஷம் அடையும். என்னுடைய வேலை ஆன்மாவை சந்தோஷம் அடைய வந்து பார்த்தோன்னா வைக்கிறதை தவிர்த்துட்டு உங்களுடைய ஆயுளை நீட்டி கொடுக்கறது கிடையாது. அப்படின்னா என்ன அர்த்தம்? அப்படின்னா என்ன அர்த்தம்? என்னுடைய வேலை ஆன்மாவை வந்து பார்த்தோன்னா சந்தோஷம் அடைய வைக்கிறது. ஆன்மா சந்தோஷமா இருந்தாலே நீங்களே ஆட்டோமேட்டிக்காக வந்து பார்த்தோன்னா பரிபூர்ண ஆயுளோடு இருப்பீங்கல்ல, நீண்ட நெடிய ஆயுளோடு வந்து பார்த்தோன்னா இருப்பீங்கல்ல. ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு ஒரு எக்ஸ்டென்ஷன் அப்படின்ற ஒரு விஷயங்கள் வந்து பார்த்தோன்னா நூறு சதவீதம் வந்து பார்த்தோன்னா நடக்கும் இல்லை. ஆனால் அதையும் தாண்டி சில இறை சூட்சமங்களை வந்து பார்த்தோன்னா என் கூட பயணிக்கிறவங்க யாராருக்கெல்லாம் ஆயுள் வந்து பார்த்தோன்னா வேணும், எக்ஸ்டென்ஷனாக வந்து பார்த்தோன்னா வேணும்னு வந்து பார்த்தோன்னா ஆசைப்படக்கூடிய, அது எந்த மட்டத்தில் வந்து பார்த்தோன்னா இருந்தாலும் சரி, அது ராஜ்யத்தோட வந்து பார்த்தோன்னா தலைவர்களாக வந்து பார்த்தோன்னா இருந்தாலும் சரி, இல்லை வந்து பார்த்தோன்னா அது முதலமைச்சராக இருந்தாலும் சரி, இல்லை மினிஸ்டராக வந்து பார்த்தோன்னா இருந்தாலும் சரி, இல்லை சாதாரண ஒரு வந்து பார்த்தோன்னா ஒரு கூலி தொழிலாளியாக வந்து பார்த்தோன்னா இருந்தாலும் சரி, இல்லை வேற எந்த நபர்களாக இருந்தாலும் சரி, என்கிட்ட யார் மனசார வந்து பார்த்தோன்னா என்னைய நம்பி இறையாற்றலை வந்து பார்த்தோன்னா நம்பி என்னுடைய அன்புக்குரிய மருதமலை முருகப்பெருமானையும் சிவபெருமானையும் திருவண்ணாமலை அண்ணாமலையாரையும் வந்து பார்த்தோன்னா நம்பி என்கிட்ட சரணாகதி அடைஞ்சு யார் என்கிட்ட வந்து பார்த்தோன்னா கேட்குறாங்களோ அவர்களுக்கு ஆயுள் நீட்டிப்பு அப்படின்ற ஒரு சூட்சமத்தை வந்து பார்த்தோன்னா நான் அவர்களுக்கு உணர்த்தி கற்றுக் கொடுத்து இதை கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்க. ஆட்டோமேட்டிக்காக வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு என்ன கேட்டுட்டு வந்தீங்களோ, என்கிட்ட என்ன கேட்டுட்டு வந்தீங்களோ அது பதி பரிபூர்ணமாக கிடைக்கும் அப்படின்ற ஒரு விஷயத்த கற்றுக் கொடுத்துட்ருக்கேன், சொல்லிட்டும் வந்து பார்த்தோன்னா இருக்கேன். இது மூலியமாக தான் எல்லாருமே நல்லா இருக்காங்க. அது மூலியமாக தான் வந்து பார்த்தோன்னா எனக்கு என்னெல்லாம் வந்து பார்த்தோன்னா கொடுக்கப்படலான்னு இருக்கும். இப்போ நான் அந்த ஆன்மாவை சந்தோஷப்படுத்தினேன், ஆயுள் நீட்டிப்பை வந்து பார்த்தோன்னா கொடுத்தேன். அப்போ அதே மாதிரி அவங்க என்னைய சந்தோஷப்படுத்தும் போது என்னுடைய வந்து பார்த்தோன்னா ஆன்மா ரொம்ப சந்தோஷம் வந்து பார்த்தோன்னா அடையும் இல்லை. அப்போ என்னை எப்படி வந்து பார்த்தோன்னா சந்தோஷப்படுத்த வந்து பார்த்தோன்னா முடியும்? எனக்குரிய மரியாதை கொடுக்கும்போது, எனக்குரிய அங்கீகாரத்தை கொடுக்கும்போது, எனக்குரிய மதிப்பை கொடுக்கும்போது, எனக்கான பாராட்டை கொடுக்கும்போது, எனக்கான வந்து பார்த்தோன்னா எனக்கான பதவியை கொடுக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக சந்தோஷம் வந்து பார்த்தீங்கன்னா அடையும். இதுதான் மேட்டர். அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இறை அதிசயங்களால் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அரசியல் மாற்றத்தை எப்படி உருவாக்கிட்டு இருக்கேன் அப்படின்றத பாருங்க. ஆன்மீக அரசியல் மாற்றத்தை, அது எந்த கட்சியாக வந்து பார்த்தோன்னா இருந்தாலும் சரி, எப்பேற்பட்ட ஒரு நபர்களாக வந்து பார்த்தோன்னா இருந்தாலும் சரி, எல்லாருக்குமே உயிர் வாழணும், எல்லாருக்குமே எல்லாத்தையும் அனுபவிக்கணும்னு வந்து பார்த்தோன்னா ஆசை இருக்குது. அதுக்குள்ளே அல்பாயுசில் போயிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு அதோட வெளிப்பாடு தான் இது எல்லாமே நடந்துட்டு வந்து பார்த்தோன்னா இருக்குது. அதனால தான் வந்து பார்த்தோன்னா நான் சொல்கிறேன் இல்லை, நான் ஒரு இந்து சமய அறநிலைத்துறை அமைச்சராக ஆக முடியும். எப்படி ஆக முடியும்? அதான் என்னால் ஒரு முதலமைச்சராக வந்து பார்த்தோன்னா ஆக முடியும். எப்படி ஆக முடியும்? இப்படித்தான். உங்களுக்கு புரியுதா நான் என்ன விஷயங்கள் வந்து பார்த்தோன்னா சொல்கிறேன்னு? உங்களுக்கு தேவையானதை யார் கொடுக்குறாங்களோ அவர்களுக்கு தேவையானதை நம்ம கொடுப்போம். அதுதான் இந்த கிவ் அண்ட் டேக் வந்து பார்த்தோன்னா பாலிசி அப்படின்ற ஒரு விஷயங்கள். ஸோ சிலருக்கு தேவையான ஒரு விஷயத்தை நான் கொடுத்துருக்கேன். அதனால் அந்த சிலர் எனக்கு என்ன தேவையோ அந்த பதவியை வந்து பார்த்தோன்னா கொடுக்குறாங்க. இப்போ புரிஞ்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். ஆன்மாவை சந்தோஷப்படுத்துங்க, நீண்ட ஆயுளோடு வந்து பார்த்தோன்னா வாழுங்க. மனமார்ந்த நல்வாழ்த்துக்கள். நீங்களும் உங்கள் குடும்பமும் உங்களுடைய அன்பு குடும்பமும் எப்போதும் சந்தோஷமாகவும் நிம்மதியாகவும் நிறைவாகவும் நிம்மதி பெருமூச்சுடனும் ஆழ்ந்த புரிதலுடனும் அபரிமிதமான செல்வ செழிப்புடனும் காரு பங்களா வீடு வாசல் மதிப்பு மரியாதை ஆஸ்தி அந்தஸ்து பெயர் பணம் பட்டம் புகழ் ஆகிய பலவற்றை பற்றி பதினாறு செல்வங்களோடும் தீர்க்க சுமங்கலியாகவும் பல்லாண்டு காலம் வாழ மனதார வாழ்த்துகிறேன். மனமார்ந்த நல்வாழ்த்துக்கள். சிவாய நமக. நல்லதாவே நடக்கட்டும். ஆன்மாவை சந்தோஷப்படுத்துறதுக்கு நான் என்னெல்லாம் சொன்னனோ அந்த விஷயத்தை நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா உங்களுடைய ஆயுளை யமனால கூட வந்து பார்த்தோன்னா எடுக்கவே முடியாது. உங்களுடைய ஆயுளை யமனால கூட வந்து பார்த்தோன்னா எடுக்க முடியாது. எப்பேற்பட்ட நோய் வந்தாலும் வந்து பார்த்தோன்னா உங்களுடைய ஆன்மா உங்களுடைய உடலை விட்டு பிரியறதுக்கு ரொம்ப யோசிக்கும், போராடும், ரொம்ப யோசிக்கும். அது இல்லாமல் உங்கள் கூட சார்ந்தவங்களுடைய வேண்டுதல்லாம் எல்லாம் வந்து பார்த்தோன்னா தொடர்ந்து கிடைக்கும் போது ஆட்டோமேட்டிக்காக வந்து பார்த்தோன்னா எக்ஸ்டென்ஷன்ற ஒரு விஷயங்கள், ஆயுள் நீட்டிப்பு, மரணத்தை தள்ளி போடக்கூடிய அற்புதமான ஒரு நிகழ்வு உங்களுடைய வாழ்க்கையில் நடந்தே தீரும். நான் சொல்றதெல்லாம் சத்திய வாக்கு, இறை வாக்கு, சித்த வாக்கு. இந்த சித்தார்த்தோட வந்து பார்த்தோன்னா வாக்கு, இந்த சித்தார்த்த பெண்மணியோட வந்து பார்த்தோன்னா வாக்கு. நல்லதாகவே நடக்கட்டும். சிவாய நமக. ஓம் நம சிவாய. பதவியில் உட்காரும் போது உங்களுக்கு என்னன்றது புரியுமே. யார் கொடுத்துருக்கா, என்ன மாதிரியான ஒரு மிராக்கல் நடந்திருக்கு, யாருக்கு வந்து பார்த்தோன்னா ஆயில் நீட்டிப்பு அப்படின்ற ஒரு விஷயங்கள் நான் உட்காரும் போது வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு தெரியும். யாரோ கொடுத்துருக்காங்க அப்படின்ற ஒரு விஷயங்கள் வந்து பார்த்தோன்னா தெரியும்ல. ஸோ அதை நீங்கள் லைவாக வந்து பார்த்தோன்னா பார்ப்பீங்க. நான் ஏன் நல்ல காரியங்கள் பண்ணிட்டு இருக்கேன், தொடர்ந்து முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாட்களும் நான் ஏன் அன்னதானம் கொடுத்துட்டு வந்து பார்த்தோன்னா இருக்கேன், ஏன் எல்லாரும் அன்னதானம் கொடுக்க வைக்கிறதுக்கு வந்து பார்த்தோன்னா போராடிட்டு வந்து பார்த்தோன்னா இருக்கேன், எல்லாரையும் கோயிலுக்கு வந்து பார்த்தோன்னா போக வந்து பார்த்தோன்னா வச்சுட்டு இருக்கேன், எல்லாரும் என்கிட்ட வந்து பார்த்தோன்னா வந்து ஆசீர்வாதம் வந்து வாங்கிட்டு போங்கன்னு வந்து பார்த்தோன்னா எதுக்கு சொல்லிட்டு வந்து பார்த்தோன்னா இருக்கேன். என்னை வாழ்க்கையில் ஒரு முறையாச்சும் வந்து பார்த்தோன்னா நேரடியாக சந்திச்சு வந்து பார்த்தோன்னா ஒரு ஆசீர்வாதம் வாங்கிட்டு என் கையால் திருநீர் வாங்கிட்டு போங்கன்னு எதற்காக சொல்கிறேன்ற காரணத்தை இப்போ நீங்கள் பரிபூர்ணமாக உணர்ந்திருப்பீங்க. நல்லதாகவே நடக்கட்டும். சிவாய நம்புக. நல்லதாகவே நடக்கட்டும். வாழ்த்துக்கள். ஆயுஷ்மான் பவ.